Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து வீட்டு தோட்டம் அமைக்கலாம்னு சொல்லி வேலை நிறையா இருக்குது. அதனால் சிம்பிளாக நம்ம சேமியா செஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் செஞ்சிட்ருக்கேன். கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வந்ததுக்கப்புறம் மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் சேமியாவுக்கு மூணு கப் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நைட்டு வந்து நான் குச்சிக்கிழங்கு வேவிச்சிருந்தேன். அது கொஞ்சம் மீதி இருந்தது. சரி, அதை தாளித்து கொடுத்தா எல்லோரும் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அதை தாளிக்க தான் பக்கத்துலேயே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கூடவே உப்பு சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க குச்சி குச்சிக்கிழங்கு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு கரம் மசாலா, சாம்பார் தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த வரமிளகாயே அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும் இதுக்கு. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது தாளித்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக சேமியாவுக்கான நாம் எடுத்து வச்சுருக்க சேமியாவை இது கூட சேர்த்து பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். சூடான சேமியா தயாராயிரும். காலையில் வந்து இன்றைக்கி சேமியாவும் கடிச்சிக்க வந்து குச்சிக்கிழங்கு பொரியல் இது ரெண்டு தான் செஞ்சோம். வீட்டு தோட்டம் போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏற்கனவே வீட்டுக்கு வெளியெல்லாம் நான் அப்படி தான் பண்ணி வச்சுருந்தேன். நிறைய செடியெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஆனால் வந்து நாங்கள் மதர் மண் கொட்டங்காட்டி அந்த செடியெல்லாம் நல்லா வரல, அவ்வளோ செழிப்பாக வரல. அதனால் வந்து நான் பிளாஸ்டிக் ட்ரம்மெல்லாம் வாங்கிட்டு வந்து சரி நம்ம வந்து இந்த மாதிரி வைக்கலாம், ட்ரம்மில் வைக்கலாம், அதுக்கப்புறம் செடி நல்லா வளரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக தான் நான் காட்டில் வந்து மண் அள்ளிட்டு போகலான்னு சொல்லி காட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு நாலு சாக்கு அளவுக்கு நான் காட்டில் போய் மண் அள்ளினேன்.
நான் வந்து ஒரு ஆறு ஏழு டப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி ஃபுல்லாக ஓட்டை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் மட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு வச்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா மறுபடியும் நம்ம மண் எடுத்துக்கலாம், புதுசாக ட்ரம்மும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் இருக்கேன். அதுக்காக தான் நான் மண் எடுத்துகிட்ருக்கேன். செம்மண் வந்து செம்மண் அள்ளிட்டு வரலான்னு தான் நினச்சேன். அந்த காடு வேறு ரொம்ப தூரமாக இருக்குது. அவ்வளோ தூரம் போய் இதுக்காக அள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் இருக்க மண்ணையே நான் அள்ளிகிட்ருக்கேன். ஆனால் இதில் நல்லா செடி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நான் அதுக்கப்புறமேட்டு நான் காட்டுக்கு போய் செம்மண்ணெல்லாம் அள்ளிட்டு வரணும். இதை சேர்த்துறதுக்குள்ளாரையே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியே ஒவ்வொரு கூடையாக கொண்டு வந்து கொட்டி நாலு சாக்கு ரெடி பண்ணியாச்சு. நாலு சாக்கு அளவுக்கு மண் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வாய்க்காக்கரைக்கு தான் போயிட்டுருக்கேன். தொழு உரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாய்க்காக்கரைக்கு வந்திருக்கேன். இங்கே மாட்டு சாணம்லாம் ஒரே பக்கமாக போட்டு வச்சுருக்கோம். அதெல்லாம் நல்லா மக்கி போய் கிடக்குது. அந்த உரம் போட்டால் நல்லா செடியெல்லாம் செழிப்பாக வளரும் அப்படிங்கிறதுக்காக தான் அள்ளிட்டு போகலான்னு வந்தேன். என்னன்னு தெரியல, வண்டி விட்டு இறங்கினோன்னே கம கமன்னு மணந்துச்சு. என்ன இப்படி மணக்குதுன்னு பார்த்தா முல்லைப்பூவு. அத்தை வந்து நைட்டு பொறிக்கவே இல்லை போல். பூவெல்லாம் அப்படியே நல்லா பூத்து கிடந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது செடி ஃபுல்லாக. எப்பவுமே பொறிச்சிருவாங்க. நேற்று ஏதோ மழைன்னு சொல்லி பொறிக்கலையாட்டிருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பூவெல்லாம். மழை பெஞ்சதுக்கு அதுக்கு செடி நல்லா தலை தலைன்னு தழைஞ்சிருச்சு. அதே மாதிரி செம்பருத்தி குச்சியெல்லாம் காஞ்சு கிடந்துச்சு. ஒரு இலை கூட இல்லாமல் எல்லாம் கொட்டி கிடந்தது. இப்போ மழை பெஞ்சோடனையும் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்கவே.
மாட்டு சாணியெல்லாம் நல்லா மக்கி போய் கிடந்துச்சு. இந்த குப்பைமேட்டில் வந்து நாங்கள் தேங்காய் நார், வக்கிப்பில்லு, மாட்டு சாணம் இதை மட்டும்தான் கொட்டுவோம். இந்த பேப்பரு, தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் எதுவுமே இதில் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா மக்கி இருந்துச்சு. நல்லா கையிலேயே அள்ளுற அளவுக்கு நல்லா பொது பொதுன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நான் கல் குப்பையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே கையிலேயே வலிச்சு போட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. ரொம்ப கடி, அதாவது கெட்டியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாணி இறுகி போய் இல்லை, நல்லா மக்கி போயிருந்தங்காட்டி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை செடிக்கு போட்டால் நல்லா வரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதை அள்ளி அள்ளிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். நான் வந்து ஏற்கனவே நாலு சாக்கு அளவுக்கு மண் எடுத்து வச்சுருந்தேன். அதனால் இது ஒரு ரெண்டு சாக்கு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நல்லா மக்கி போனதாக பார்த்து முன்னாடி பக்கம் அள்ளினா கூட புது சாணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி பக்கமாக வந்து தான் அள்ளினேன். இந்த பக்கம் நல்லா மக்கி இருந்துச்சு. நிறைய பெருக்கா வந்து வங்கு போட்டு நல்லா பறித்து தள்ளி இருந்துச்சு. அதனால அள்ளுறதுக்கு எனக்கு இன்னமும் நல்லா ஈஸியாக தான் இருந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு கையில் அள்ளுறப்போ நல்லா வருதுன்ட்டு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி அள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நான் மறுபடியும் மம்முட்டி எடுத்து ஃபுல்லாக அள்ளி ரெண்டு சாக்கில் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் பிரண்டை இருக்கான்னு சொல்லி பார்க்க போகலான்னு தான் போனேன். இந்த மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தது அவ்வளோ அழகாக இருந்தது. ஏதோ டிவி விளம்பரத்தில் வர மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்தது. சரின்னு சொல்லி அதையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். பிரண்டை வந்து அவ்வளோ நல்லா தழைஞ்சிருந்துச்சு, சூப்பராக தழைஞ்சிருந்தது. அதையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நான் ஏற்கனவே வந்து மாட்டு சாணமும் ரெண்டு சாக்கு கொட்டி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து நாலு சாக்கு வந்து மண் கொட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வழியில் வந்து புங்க மரம் இருந்துச்சு. அந்த புங்க மரத்துக்கு அடியில் வந்து நிறைய இலை சருகெல்லாம் நிறைய காஞ்சி கிடந்துச்சு. சரி அதையும் ஒரு சாக்கு அள்ளிட்டு வந்துடலான்னு சொல்லி அள்ளிட்டு வந்துட்டேன். அப்போல்லாம் எங்கள் ஊரில் இருக்க எல்லாரும் வந்து அந்த புங்க மரத்துக்கு அடியில் இருக்க அந்த சருகெல்லாம் நிறைய அள்ளிட்டு வருவாங்க. அள்ளிட்டு வந்து காட்டில் நிறைய போடுவாங்க. அந்த ஞாபகம் எனக்கும் வந்துச்சு டக்குன்னு. சரி நம்மளும் அள்ளிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக அள்ளிட்டு வந்துட்டேன். இதில் வந்து மண் நாலு சாக்கு, குப்பை ஒரு சாக்கு, மாட்டு தொழுவம் வந்து ரெண்டு சாக்கு, இந்த குவான்டிட்டி தான் நான் போட்டிருக்கேன். இது கூடவே மண்புழு உரம் வந்து ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு நான் சேர்த்தேன். அதை வந்து கவர் பண்ண நான் வந்து மறந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஈவனாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கட்டி கட்டியாக சாணியெல்லாம் அங்கங்கே கட்டி கட்டியாக காஞ்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து மிக்ஸ் பண்ணேன். இந்த மாதிரியே தான் திரும்ப திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இலையெல்லாம் கொஞ்ச நாள் அப்படியே மண்ணுலேயே இத்துரும். அதனால் அதையும் போட்டுக்கிட்டேன். ஒரு சாக்கு தான் நான் சேர்த்தேன்.
இப்போ வந்து காய்கறி, தக்காளி எது எடுத்தாலும் ரொம்ப ஓவர் ரேட்டாக இருக்குது. இப்போ சந்தைக்கு போகிறோன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ஐநூறுரூபா கொண்டு போனாவே எல்லா காய்கறிகளும் ஓரளவுக்கு வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் இப்போ வந்து ஆயிரரூபா கொண்டு போனாலும் பத்த மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு எல்லா விலையும் அதிகமாகிடுச்சு. சரி, இதுக்கப்புறமேட்டு நாமளும் இப்படியே இருந்தோம்னாலாம் செலவை சமாளிக்க முடியாது, நம்ம வந்து வீட்டு தோட்டம் போட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரம்மெல்லாம் நேற்று ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதில் கெமிக்கல்லாம் இருந்திருக்கும் போல், இல்லை ஒரு ஸ்மெல் வந்துட்டு இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக கழுவிட்டு சாணியை கரைச்சி தான் நான் வச்சுருந்தேன். காலையில் வந்து அந்த சாணியெல்லாம் ஊற்றிட்டு ட்ரம்மை ஒரு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் நார் வந்து கீழே வந்து ஒரு லேயர் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மண்ணை மட்டும் சேர்த்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து விதையெல்லாம் ஊனிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விதையெல்லாம் வந்து இனிமேல் தான் என்னென்ன போடணும் அப்படிங்கிறதையும் இனிமேல் தான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விதையாக வாங்கணும். இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா, மண் கலவையெல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாள் நம்ம அப்படியே விட்டுறணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைமில் நம்ம விதை ஊன்னோம்னா அந்த விதை வந்து வெந்து போயிடும். அந்த சாணியெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த மாட்டு தொழுவம் போட்ட பார்த்தீங்களா, தொழு உரம் போட்டவங்கள, அதெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டெல்லாம் நல்லா குறையணும். நம்ம சேர்த்துருக்க இந்த தலையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக மக்கணும். அதனால வந்து கொஞ்ச நாள் கேப் விட்டு விதையெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த அளவுக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணி எல்லா ட்ரம்ஸ்லேயும் எல்லா ட்ரம்லேயுமே போட்டு வச்சுட்டேன். இப்போ ரெடியாக இருக்குது. ஒரு இருபது நாள் கழித்து இனிமேல் விதை ஊன்றது தான். இனிமேல் வர ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இனிமேல் ஒவ்வொன்றையும் உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நான் வந்து உரமெல்லாம் இந்த அளவுக்கு தான் நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து செடி எப்படி தழையுது, எந்த மாதிரி வருது, என்னென்ன விதை போடுறேன் அப்படிங்கிறதையும் இனி வர வீடியோக்களில் நம்ம நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சு வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நான் வந்து இது கொஞ்சம் நிழல்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிட்டேன். இங்கே வந்து ஒரு தகர கொட்டாய் தான் இருந்தது. இந்த செடி போடணும் அப்படிங்கிறதுக்காகவே அதை நான் ஃபுல்லாக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த இடத்துல இந்த அளவுக்கு தான் வேலை முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் கம்மிங் வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my video friends. தொடர்ந்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.